நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது மாலத்தீவுகள் அருகே இருக்கக்கூடிய அந்த சுழற்சியானது தொடர்ச்சியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டுமல்லாது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மாலத்தீவுகளில் மழையானது பதிவாக இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதனுடைய தலைநகரான மாலே பகுதிகளில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது. அதன் பிறகு அந்த சுழற்சியானது மிக பொறுமையாக நகர்ந்து செல்ல இருக்கிறது. இந்த பொறுமையான நகர்வு ஒரு வகையில் ஒரு நல்ல விஷயத்தையும் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது மாலத்தீவுகள் அருகில் பொறுமையாக நகரப்போகுது. அதனால் மாலத்தீவுகளில் தொடர்ச்சியான மழை, அதாவது தினமுமே மழை வாய்ப்புகள் என்பது பல்வேறு இடங்களிலும் இருக்கிறது. குறிப்பாக அதனுடைய தலைநகரான மாலே பகுதிகளிலும் அடுத்த ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் இருக்கிறது. இது எப்படி ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். வானிலையில் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு காரணம் இல்லாமல் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம சுமத்ரா தீவுகள் அருகில் அடுத்த சுழற்சி உருவாகி அதன் பிறகு அது தெற்கு இலங்கைக்கு நெருக்கத்தில் வரக்கூடிய நிலை என்பது இருக்கிறது அல்லவா. இப்போ இந்த சுழற்சி ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால தான் அடுத்த சுழற்சி இந்த கடல் பகுதிகளில் வருவதற்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்குதுன்னு சொல்லலாம். ஸோ எப்படியும் இந்த சுழற்சி கொஞ்சம் மூமெண்ட் எடுத்த பிறகே அந்த சுழற்சியானது உருவாகி நகர்ந்து வர ஆரம்பிச்சிடும். அதன் பின்னர் பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி வாக்கில் நம்ம இலங்கையில் வந்து மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். மீண்டும் இலங்கையினுடைய கிழக்கு கடலோர பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்புகள் என்பது ஜனவரி மாதத்தில் இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. அதனால் தமிழகமும் பலனடையுதா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ நிறைவடைந்த ஆண்டு இருக்கு இல்லையா, அதாங்க நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதனுடைய ஜனவரி மாதத்திலேயே நமக்கு தென்கடலோர மாவட்டங்களிலும் டெல்டாவிலும் மழையானது ஜனவரி மாதத்தில் பதிவானது. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து எடுத்துக்காதீங்க. பட் இலங்கையில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது நிச்சயம் இருக்கிறது. நீங்கள் அதற்காக வந்து காத்திருங்க. அதில் வந்து மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது தான். ஜனவரி மாதம் இருபதாம் தேதி வரைக்குமே அடுத்தடுத்த சுழற்சிகள் இலங்கைக்கு நெருக்கத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்தை பொறுத்து, மேடன் ஜூலியன் அளவை பொறுத்து எந்த அளவிற்கு நெருக்கத்தில் வரக்கூடிய நிலை இருக்கிறது என்பது நிர்ணயமாகிறது. இப்பொழுது வந்த சுழற்சியை போன்று அது இலங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொண்டு அதன் பிறகு நகர்ந்து செல்கிறதா, அதனால் அது மழை பொழிவை கொடுக்குதா, இல்லை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் வரையில் அது வருவதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிகழக்கூடிய அந்த அமைப்புகள் தான் உறுதி செய்ய போகுது. ஸோ எதுவாயினும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போயே மாதிரியினுடைய கணிப்புகளை பார்த்துவிட்டு நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணாதீங்க. கடந்த ஆண்டில் எவ்வளவோ விதமான விஷயங்களை நம்ம வந்து முன்னுக்கு பின் முரணாக பார்த்துருந்தோம் இல்லையா. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய வடகிழக்கு பருவமழை காலகட்டம் தொடங்கியதாக அறிவிப்புகள் வெளியான நாள் முதலே ஊடகங்களில் எவ்வளோ விஷயங்கள் பேசுபொருளாகப்பட்டன. குறிப்பாக மாதிரிகளினுடைய கணிப்பு என்பது ஒரு ஒரு சில மணி நேரங்களுக்கும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். அதை எடுத்துக்கொண்டு ஒரு பத்து நாளைக்கு பிறகு இந்த மாதிரிலாம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறதுனால எந்த விதமான பலனும் கிடையாது, பயனும் கிடையாது. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நம்ம சொன்னால் அதில் ஒரு அக்யூரசி இருக்கும். மழைக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு ஒரு பாசிபிலிட்டி இருந்ததுன்னா அதை நம்ம ஒரு ஒரு வாரத்திற்கு முன்பு ரிவீல் பண்ணுறதுல பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. பட் சுழற்சிலாம் வரும், வலுவாலாம் வரும்லாம் நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. இந்த சூழல்களும் அமைப்புகளும் எந்த நேரத்தில் வேணாலும் மாறும். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இலங்கையில் எப்போ மழை நிற்கும்னு கேட்டிங்கன்னா, என்ன இலங்கையில் இன்னுமா மழை பதிவாகி கொண்டு இருக்குதுன்னு நீங்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேனே, அம்பாறை மாவட்டத்திலலாம் மழையானது அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்குது. அம்பாறை பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை காணொலியும் எனக்கு நண்பர்களின் வாயிலாக கிடைக்க வந்திருக்கிறது. நமது குரூப்பில் கூட சில பேர் வந்து அதை போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதை எடுத்து நமது முகநூல் பக்கத்தில் கூட நான் வந்து ரீல்ஸாக போஸ்ட் பண்ணியிருக்கேன், அம்பாறை மாவட்டத்தில் இன்று எப்படி மழை பதிவாகி கொண்டிருந்தது அப்படிங்கிற தொடர்பாக. ஸோ அந்த மழையும் பார்த்திங்கனாக்கா மூன்றாம் தேதி முதல் குறைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அம்பாறை மாவட்டத்தில் மழை அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்கும். அதில் மாற்றங்கள் கிடையாது. அதே போல் இலங்கையினுடைய தென் உள் பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது வந்து பதிவாகும். ஸோ அந்த மழையை நீங்கள் வந்து இறுதிக்கட்ட மழையாக தான் எடுத்துக்கொள்ளணும். அதன் பிறகு நமக்கு ஒரு கேப் இருக்குது. அடுத்த சுழற்சி வந்து பலன் வழங்கும் வரையில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இலங்கையில் வந்து குறைவு. இதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் கருத்துறை பகுதியில் ஒரு மூணு நாலு கமாண்டு தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சுட்டு தமிழகத்தில் பெரிய அளவில் இப்போ ரெயின்ஃபால் ஆக்டிவிட்டீஸை நம்மளால் வந்து பார்க்க முடியல. பனிப்பொழிவின் தாக்கமானது இனி வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்க தொடங்குவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதிலேயே சில காலநிலை மாற்றம் தொடர்பாக ஒரு சில விஷயங்கள் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். நிகழும் ஜனவரி மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வட இந்திய பகுதிகளில், மத்திய இந்திய பகுதிகளில் இயல்புக்கும் கூடுதலான அளவு பகல் நேர வெப்பநிலை நிலவுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. தமிழகத்தில் இல்லையான்னு கேட்டிங்கனாக்கா அந்த டிஃப்ரென்ஸ் என்பது கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம். இந்த வேரியேஷன்னு சொல்கிறோம் இல்லையா, எவ்வளோ டிகிரி செல்சியஸ் வந்து வேரி ஆகுது அப்படிங்கிறது வந்து இருக்குது. இப்போ வட இந்திய பகுதிகளில் ஒரு இடத்துல இயல்பாக பத்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை தான் வந்து பதிவாகணும் பகல் நேரத்தில் அதிகபட்சமாக அப்படிங்கிற ஒரு நிலை ஒன்று இருந்ததுன்னா அது பதினைந்து டிகிரி செல்சியஸாக கூட இருக்கும். ஸோ அந்த வேரியேஷன் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஐந்து டிகிரி செல்சியஸ், நாலு டிகிரி செல்சியஸ், சில இடங்களில் சில நேரங்களில் மூன்று டிகிரி செல்சியஸ். ஸோ அந்த மாதிரி தான் அந்த வேரியேஷன் வந்து இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப தீவிரமாக பார்க்க போகிறது கிடையாது. பட் ஆனால் நான் சொல்கிறேன், இதுவும் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வானிலை மாற்றங்களில் காலநிலை மாற்றங்களில் ஒரு அங்கம் தான். அதை நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதனால் என்னென்ன விஷயங்கள்லாம் மாறுங்கிறதெல்லாம் நம்ம பேசினோம்னாக்கா அது வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு டிபேட்டாக போகும். அதெல்லாம் நம்ம பேசலாம் வருங்காலங்களில். அதற்கான நேரமும் தருணமும் கண்டிப்பாக அமையும். அண்ட் கருத்துரை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கருத்துக்களை நான் படித்து விளக்கங்கள் வழங்குவதற்கு முன்பாக நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது, நீங்கள் இயற்கை சீரழிவுகள், இயற்கை பேரழிவுகள் இது தொடர்பான விஷயங்களை அதிகமாக வந்து பார்க்குறீங்க. ஆனால் இவைகளால் ஏற்படாத உயிரிழப்புகளும் பாதிப்புகளும் மனித தவறுகளால் தான் அதிகமாக வந்து ஏற்படுகிறது. அதுலேயும் பார்த்திங்கன்னா இப்போ கடந்த ஆண்டிலே நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த கடந்த ஆண்டின் இறுதி நாளில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று விபத்துக்கள்னு நினைக்கிறேன். ஒரு புயல் மாதிரியான ஒரு அமைப்பு வருதுன்னு வச்சுங்கண்ணே, அதெல்லாம் நம்ம முன்கூட்டியே கணிக்கக்கூடிய அளவில் தொழில்நுட்பத்தில் வளர்ந்துருக்குறோம். அதை வச்சு நம்மளால் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளாக ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு நேரமாவது கிடைக்குது. குறைந்தபட்சம் உயிர் பலியின் எண்ணிக்கையை தடுப்பதற்காவது நமக்கு வந்து ஒரு டைமுன்னு ஒன்று வந்து கிடைக்குது. ஆனால் இந்த மாதிரி விமான விபத்துகள்லாம் வந்து கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள நடந்துடுது. தூங்கி எந்திரிப்போமாங்கிறதே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இப்பொழுது இயங்கிக் கொண்டு இருக்கிறது. நம்ம தொடர்ந்து நம்பிக்கையோடு இருக்கணும், அதுதான் வந்து முக்கியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உங்களுடைய நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே கைவிடாதீங்க. அந்த தவறான செய்திகளை பரப்புவதை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்கள். அதுதான் நான் தொடர்ச்சியாக சொல்கிறது. யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் சோஷியல் மீடியா நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எல்லாருக்குமே அது முன்னேறத்திற்கான சந்தர்ப்பங்களை வந்து வழங்கியிருக்குது. பட் எல்லாருமே முன்னேற்றத்திற்கான சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கேள்விக்குறி. சில பேருக்கு சில விஷயங்கள் தெரியாது. பட் ஆனால் வெதர் மாடல்ஸை பார்த்து அப்படியே சொல்ல தெரியும். அந்த மாதிரி சொல்லும்பொழுது அடுத்து ஒரு புயல் உருவாக போகுது, சக்தி புயல் உருவாக போகுது, ஒன்பதாம் தேதி சக்தி புயல் உருவாக போகுதுன்னு கூட சில பேர் வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ வெதர் மாடல் ஜிஎஃப்எஸ் மாதிரி அப்படி காட்டி கொண்டு இருக்கிறது. அந்த மாதிரியை பார்த்து கதை சொல்லக்கூடிய நபர்கள் அப்படி சொல்லக்கூடிய சந்தர்ப்பமும் அமையலாம். அதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு நீங்கள் கடந்து போயிடுங்க. அதை இன்னொருத்தருக்கு பகிர்ந்து அவர்களையும் பீதிக்கு உள்ளாக செய்யாதீங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சரி, நம்ம கருத்துரை பகுதிகளுக்கு இப்போ முக்கியத்துவத்தை கொடுக்க தொடங்கி விடுவோம். இன்றைய பிற்பகல் நேர காணொலியில் நான் பதிவு செய்திருந்த அந்த குரல் பதிவிற்கு கீழே நாகவிஷ்ணு அவர் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்பாக தான் பகிர்ந்திருக்கிறாரு. இரண்டாயிரத்தி இருபத்தைந்துன்னு போட்டு கொஞ்சம் மலர் கொத்துக்கள்லாம் கூட அதில் இணைத்திருக்கிறாரு. நன்றி, உங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாகவிஷ்ணு சார், மலை மேகங்கள் திறந்து கன காணப்படுகிறது அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, திரண்டு அவர் ஆக்சுவலாக அதில் வந்து டைப் பண்ணும்போது அந்த எழுத்து பிழைகள்லாம் வந்து இருக்குது. நானாக தான் அதை வந்து புரிஞ்சுக்கிறேன். திரண்டுனாக்கா ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா திரள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது இல்லையா தமிழில், அழகான வார்த்தை. குவிந்து இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். ஒரு இடத்துல வந்து அக்யூமுலேட் ஆகுது. ஸோ ஆங்கிலத்தில் சொன்னால் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. பட் தமிழில் திரண்டு இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லும் பொழுது அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதன் பிறகு மணி எஸ் ஒய்ஐபி அப்படிங்கிறவர் வந்து வணக்கம் தம்பி சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு மிஸ்டர் ஹாஷ்மி அப்படிங்கிற நண்பர் வந்து பிரதர் ஒட்டநத்தம் ஆறு மூணு மழி மலை மானி இருக்கிறதா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி மானி அந்த பகுதிகளில் இருக்குதான்னு எனக்கு வந்து தெரியல. ஒட்டநத்தமா ஒட்டஞ்சத்திரமா கரெக்டாக சொல்லுங்கள்.
மழை அளவுகள் ஏதாவது இடங்களில் பதிவாகி இருந்ததுன்னா நமக்கு காலை நேரத்தில் தெரிஞ்சிட போகுது, ஏன் கவலைப்படுறீங்க? பட் மழைமானி இருக்கக்கூடிய இடங்களில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள் தான் தெரிய வரும். அதன் பிறகு வந்து ஜெயக்குமார் ஜெயக்குமார் அப்படிங்கிற நம்பர் வந்து thank you sir சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இவ்வளோ கருத்துக்கள் தான் இருக்குது கருத்துரை பகுதியில் கடந்த காணொலியில். நீங்கள் ஒவ்வொரு நாளுமே பிற்பகல் நேரத்தில் நான் பதிவு செய்யக்கூடிய காணொலியில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் அதை கருத்துரை பகுதியில் பகிருங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம், நமக்கு நேரமும் இருக்கிறது இனி வரக்கூடிய நாட்களில். ஏன்னா ஒரு கேப் இருக்குது இல்லையா, அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அண்டு சில நல்ல விஷயங்களும் செய்யலாம். அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இதோடு அந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.